1 கப்பு கோதுமை மாவு, 3/4 கப்பு சர்க்கரை, 3 டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர், 1/4 cup oil, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் சால்ட், ஒரு லெமன். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரை ஐட்டம் எல்லாமே வந்து ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்ட கோதுமை மாவு, கொக்கோ பவுடர், பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்சு சால்ட், இது எல்லாமே எல்லாம் ஒன்றா ஈவனாக கலக்கணும். இதில் வந்து ரொம்ப முக்கியமான பொருள் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ஜில்லு தண்ணி. அதை வந்து நம்ம சர்க்கரையில் அந்த ஜில்லு தண்ணியை போட்டு நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த சர்க்கரை வந்து நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலக்கணும். சர்க்கரை சுத்தமாக கரைஞ்சிடணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச 1/4 கப்பு ஆயிலை ஊற்றிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதாவது அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி இல்லைங்களா, அதில் வந்து ஆயில் போடும்போது வந்து ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகாது. அதுக்காக தான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கணும். ரெண்டும் ஒன்றா சேர்கிற மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் கலக்கணும். தண்ணியும் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச ஒரு லெமன் இருக்கு இல்லையா, அதை எடுத்து புளிஞ்சு விடணும். ரொம்ப அழுத்தி ஃபுல்லாக சாறு வரணும் அப்படி புளியாதீங்க, லைட்டாக புளிங்க. ரொம்ப அழுத்தி புளிஞ்சிங்கன்னா கசப்பு வந்துடும். பார்த்தீங்களா? இப்போ லெமனை ஊற்றிடலாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கணும். மொத்தமாக போட்டு கலந்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மெதுவாக கலக்கணும். பார்த்தீங்களா? இப்போ கலக்கும்போது எப்படி அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக தெரியுதுன்னு பார்த்தீங்களா? அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பேக்கிங் சோடாவும் இந்த லெமனும் போட்டு கலக்கிறோம் இல்லைங்களா, அதனால தான். இப்போ வந்து கேக்குக்கு எக்கு தானே போடுவாங்க, போட்டு அந்த மாதிரி கலக்குவாங்க இல்லைங்களா, அதுக்கு பதில் நம்ம இதை போட்டிருக்கோம். அதனால தான் அந்த பபுள்ஸ் வருது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதாவது முட்டை போடாமல் எப்படி கேக்கு வந்து சாஃப்டாக வரும் நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு தான் நம்ம வந்து பேக்கிங் சோடாவும் அந்த லெமனும் ரெண்டும் சேரும்போது நமக்கு அந்த கேக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸாக கிடைக்கும். இப்போ பேட்டர் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த பதத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு ட்ரே இருந்தால் அதில் வந்து பட்டர் ஷீட் போட்டு அதில் ஆயில் தடவிக்கோங்க. அப்போ வந்து அடியில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கேக்கு ட்ரே இல்லை அப்படின்னா அலுமினிய பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதே இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் இருக்கும், அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ பேட்டர் நல்லா ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக சுற்றி அப்படி மெதுவாக தட்டணும். ஏன் அப்படின்னா உள்ளே வந்து ஏர் இருக்கும், காத்திருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி தட்டிடணும். இப்போ ஒரு குக்கரை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு உள்ள ஒரு ஸ்டாண்டு வைக்கணும். ஸ்டாண்டு வச்சுட்டு இப்போ அந்த உள்ள தூக்கி அந்த டின்னை வச்சிடலாம். இப்போ குக்கருக்குள்ளே வச்சு குக்கர் மூடி எடுத்து மூடியாச்சு. வெயிட் போடக்கூடாது. இப்போ வந்து தீ வந்து நல்லா ஃபுல்லாக வச்சிருக்கு. அடுத்து வந்து ஸ்டீம் வரும் இல்லைங்களா, இது வழியே வரும்போது தீயை வந்து சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வைக்கணும். கேக் ரெடி. ஐ, சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன். ஒன்று கூட ஒட்டலை பாருங்க அந்த ட்ரேயில், கேக் ட்ரேயில் அவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. இப்போ கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்களா? ஆஹா,
ஐயோ, நல்லா ஆவி பறக்குது மம்மி.
என்ன பாருங்க எவ்வளோ கேக்கை சாப்பிட்டு பார்க்கலாங்க. எப்படிப்பா இருக்கு கேக்கு?
செம்ம சாஃப்டாக இருக்கு மம்மி.
தேங்க்ஸ்ப்பா.